பரமானந்தமாதவம். யம் பிரம்மா வருணேந்திரருத்ரமருதः ஸ்துன்வந்தி திவ்யைஸ்தவை வேதைः சாங்கபதரக்கணோபனிஷதைः காயந்தி யம் சாமகா. ध्यानावस्थिततद्गतेन मनसा पश्यन्ति यं योगिनः यस्यान्तं न विदुः सुरासुरगणाः. தேவாய தஸ்மை நமஹ. தேவாய தஸ்மை நமஹ. ஓம் ஹரி ஓம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய ஏழாவது அத்தியாயமான ஞான விஞ்ஞான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் தன்னை எவ்விதம் முழுமையாக நீ அறிவாயோ அந்த முழுமையை நான் உனக்கு கூறப்போகின்றேன் என்று பகவான் ஆரம்பித்து, இப்படிப்பட்ட முழுமையை என்னை முழுமையாக என்னை அறிபவர்கள் ஆயிரத்தில் ஒருவர்தான் முயற்சி செய்கிறார்கள். அது மட்டுமல்ல, அந்த ஆயிரத்தில் ஒருவர்களில் ஒருவர்தான் என்னை உள்ளபடி உணர்கிறார்கள் என்று பகவான் கூறினார். பகவான் எதை உணர்கிறார்கள் என்று இந்த அத்தியாயத்தில் இதையெல்லாம் அவர்கள் உணர்கிறார்கள் என்று பகவான் இதில் கூறுகின்றார். இப்போ பகவானை எப்படி நாம் உணர வேண்டும்? பகவானை நம் ஆத்ம சுரூபமாக நாம் உணர வேண்டும் சொல்றார். ஆத்ம சுரூபமாக நாம் உணர வேண்டும். பகவானே சொல்றார், என்னை யாரும் ஆத்ம தன்மை ஆத்மஸ்வரூபமாக என்னை யாரும் உணர்வதில்லை, முழுவதும் என்னை யாரும் உணர்வதில்லை சொல்றார். ந அபிஜானாதி யோகே மாம் அஜம் அவ்யயம் சொல்றார். அதாவது பகவான் கர்ம யோகத்தில் ஒரு மனிதனை விருப்பு வெறுப்பை அகற்றி உபாசனைகள் தியானங்களை செய்து பிரார்த்தனைகளை செய்து ஞான யோக விசாரத்திற்கு அவன் வர வேண்டும். அதாவது நீ ஆர்த்தக அர்த்தார்த்தியாக இருந்து, ஆர்த்தகன் என்ன, துயரத்தை போக்குகின்றவனாக என்னை வழிபட்டு சில பணம் பதவி சுகங்களுக்காக என்னை வழிபடுகிறவர்கள், சுகத்தின் பொருட்டு அந்த சுகத்தை அடைவதற்காக என்னை வழிபடுகிறவர்கள் அதை பல தேவதைகளை தன்னுடைய குறைகளை நிவர்த்தி செய்வதற்காகவும் சுகமாக வாழ்வதற்காகவும் என்ன பல பலவிதமான தேவதைகளை வழிபடுகிறார்கள். தேவதைகளை வழிபட்டாலும் நான் அவர்களுக்கு வேண்டியதை வழங்குகின்றேன் அந்த தேவதைகள் மூலம். ஆனால் நான் என்ன சொல்றார் இதில், எனக்கு வந்து இரண்டு தத்துவங்கள் இருக்கின்றன. ஒன்று பராபிரகிருதி, இனி ஒன்று அபரா பிரகிருதி. அபரா பிரகிருதி இந்த மாயை, இந்த உலகம். பரா பிரகிருதி என்ன? இந்த பிரம்ம தத்துவம். ஏ தாரியதே ஜெகத்து, இந்த ஜகத்தையும் இந்த உலகத்தையும் எது தாங்குகின்றதோ அது நான் இருக்கின்றேன். நான் அது மட்டுமல்ல, நான் சர்வஜனாக இருக்கின்றேன். மூன்று காலங்களையும் நிகழ்கின்ற வருகின்ற மூன்று காலங்களையும் நான் அறிபவனாக நான் இருக்கின்றேன் என்று பகவான் இதில் கூறினார். அதுக்கடுத்து இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் இந்த ஆர்த்தக அர்த்தார்த்தி வழிபடுபவர்கள் என்னை இரண்டாவது தத்துவமான அந்த பரமாத்ம சுரூபமாக பரமாத்ம மெய் அறிவை அடைவதற்கு சில தடைகள் இருக்கின்றன. எனக்கு இனி ஒரு பகுதியாகிய அந்த மெய்யறிவை தடை அடைவதற்கு, பொய்யறிவிலிருந்து மெய்யறிவை அடைவதற்கு. பொய்யறிவுங்கிறது என்ன? இந்த உலகத்தில் ஆத்ம தத்துவ அனாத்ம தத்துவத்தையும் இந்த உலகத்தில் தை நித்தியம் என்று உணர்ந்து அதிலேயே வாழ்பவர்கள். அதற்கு சில தடைகள் இருக்கின்றன. என்ன தடைகள்? இச்சா துவேஷ சமுத்தேன தொந்து மோகேன பாரத, வெறுப்பு வெறுப்புகளினால் உந்தப்பட்டு இருமை என்கின்ற இரட்டைகளினால் அவர்கள் மோகத்தை அடைந்திருக்கிறார்கள். ஏ பாரத, எந்த மோகத்தை யார் அடைந்திருக்கிறார்கள்? சர்வபூதானி. இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் பார்த்தோம், எல்லா பிராணிகளும் மோகத்தை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள். எப்பொழுது மோகம் தோன்றியது? அந்த மோகத்துக்கு பர்த்டே என்ன? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்த்டே இருப்போம்ல, அது மாதிரி நம்ம சம்சாரத்திற்கு இந்த அனர்த்தங்களுக்கு எது பர்த்டே? சர்கேயாந்தி பரந்தப. நம்ம பிறந்ததிலிருந்தே நம்ம சம்சாரமானது எந்த சம்சாரம்? இந்த விருப்பு வெறுப்பு, லாபம் நட்டம், கோபம் தாபம், மானம் அவமானம், தர்மம் அதர்மம், இதெல்லாம் இந்த குழப்பங்கள் பூரா ஆரம்பத்திலிருந்தே இந்த மோகமானது இருக்கின்றது. இது என்ன? அல்பமேதசாம். இது சம்சாரத்தை இந்த உலகம் கொடுக்கக்கூடியது. இந்த உலகம் நிம்மதியை கொடுக்கக்கூட நிம்மதியை கொடுக்காது அப்படின்னு சொல்றார்.
அந்த மோகம் அபாவக அறி நல் அறிவை இந்த மோகமானது தடுத்துவிடும். எது நமக்கு நல்லதோ அதை எப்பொழுதும் தீயதை காட்டும், எது தர்மமோ அதை அதர்மமாக காட்டும், எது அதர்மமோ அதை அதை தர்மமாக காட்டும். அதனால் இந்த உலகத்தை வந்து சம் மோகத்தை அடைந்து அவர்கள் இருக்கிறார்கள். ஹே பரந்தப அப்படிங்கிறார். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மோகத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு என்ன செய்யணும்? இருபத்தெட்டாவது சுலோகத்தை சொன்னார். மோகம்ங்கிறது என்ன? இந்த உலகத்தை சத்தியம் என்று நினைத்தல். பொய்யான இந்த உலகத்தில் இதை இந்த உலகத்தை நம்ம விருப்ப வெறுப்புகளை நிறைவேற்றுவதிலேயே நம்முடைய மனதை செலுத்துதல், அதே மோகம்ங்கிறது. இந்த இருபத்தெட்டாவது சொல்ல சொல்றாரு, ஏஷான் து அந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே தொந்த மோக நிர்முக்தாக பஜந்தே மாம் திருடவிரதாக சொல்றார். ஏசாம் எவர்களுடைய து அந்தகதம் பாபம், இந்த இடத்துல பாபம்ங்கிறார். அதாவது விருப்பு வெறுப்புங்கிற பாவம் யாருக்கெல்லாம் இருக்கின்றதோ அவர்கள் இந்த ஞான யோகத்தினுடைய விசாரத்திற்கு வர முடியாது. அவர்கள் பக்திமானாக இருக்கலாம், பக்தி செலுத்துபவராக இருக்கலாம், என்னை நம்புபவர்களாக இருக்கலாம். ஆனால் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம், பாவங்களை போக்கி யார் புண்ணியத்தை செய்து யார் இந்த பாவம் யாருக்கு இந்த பாவம் முடிவை அடைந்து விட்டதோ அவர்கள் யார் எந்த ஜனங்கள் புண்ணிய கர்மத்தை செய்கிறார்களோ அவர்கள் இந்த மோகத்திலிருந்து தொந்த மோக நிர்முக்தாக மோகத்திலிருந்து அவர்கள் விடுதலை அடைகிறார்கள் சொல்றார். இந்த இடத்துல புண்ணிய கர்மனா தார்மீகமான வாழ்க்கை, கர்ம யோகத்தை பின்பற்றி கர்ம யோகத்தை பின்பற்றி இறை வழிபாடு, இறைவனை வணங்குதல், போற்றுதல், பிரார்த்தனைகளை செய்தல், பூஜைகள் புனஸ்காரங்கள் செய்து அவர் நிஷ்காமமாக நிஷ்காம பக்தி செய்து பாவங்களை போக்கியவர்கள். தார்மீகமான ஜீவனம் அவர்களுக்கு என்ன வருகின்றது? தே அவர்கள் தொந்த மோக நிர்முக்தாக, தொந்த மோகத்திலிருந்து அந்த இருமைகளிலிருந்து விடுதலை அடைகிறார்கள். எதனால் விடுதலை அடைகிறார்கள்? பஜந்தே மாம் திருடவிரதாக, பஜந்தேன வழிபடுகிறார்கள். என்னை என்னை அவர்கள் நினைக்கிறார்கள், என்னை வழிபடுகிறார்கள். திருடவிரதாக தீவிரமான இந்த இடத்துல விரதத்துடன்.
உறுதியான திடமான மனதுடன் என்னை வழிபடுகிறார்கள். உறுதியான மனம்னா அந்த இடத்துல என்னை நான் பஜ கோவிந்தம், பஜன இறைவனை, என்னை ஈஸ்வரனாக என்னை வழிபடுகிறார்கள். அந்த ஆத்ம தத்துவம்தான் மற்ற காரியங்களை ஒதுக்கிவிட்டு நான் தான் என்னைத்தான் அவர்கள் அடைய வேண்டும் என்று திட உறுதியுடன் தபங்கள் செய்தவர்கள் பாவங்களை போக்கி புண்ணியத்தை சம்பாதித்து என்னை அடைகிறார்கள் என்று. எதை எப்படிப்பட்ட என்னை அடைகிறார்கள், எதற்காக என்னை அடைகிறார்கள், என்னை எவ்விதம் அடைந்தால் எவ்விதம் பலன் என்ற அவர்கள் ஆர்த்தக அர்த்தார்த்தியாக இருப்பவர்கள் ஜிக்ஞாசுவாக ஆகி ஞானியாக அவர்கள் ஆகிறார்கள். ஞானினா என்ன? ஞான யோகத்துக்கு வருகிறார்கள். ஆக பகவான் இதில் என்ன சொல்ல விரும்புகிறார்? இருபத்தி ஒன்பதாம் ஸ்லோகத்தில் நம்ம சென்ற நேற்றைய வகுப்பில் ஆரம்பித்தோம். ஜரா மரண மோக்ஷாய ஜரா மரண மோக்ஷாய மாம் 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 ஆசிரித்ய யதந்தி யே மாமஸ்ருத்ய யதந்தி யே தே பிரம்ம தத்விதுஹு கிருஷ்ணம் தே பிரம்ம தத்விதுஹு கிருஷ்ணம் அத்யாத்ம கர்ம சாகிலம் அத்யாத்ம சர்ம சாகிலம். அதாவது மோட்சத்திற்கான முயற்சியில் ஈடுபடுபவர்கள் ஞான யோக சாதனைகளுக்கு அவர்கள் வருகிறார்கள் சொல்றார். அதாவது ஞான அது ஆர்த்தக அர்த்தார்த்தியாக இருந்து இறைவனை வழிபட்டு கர்மயோகத்தை செய்து உபாசனைகளை செய்து மலம் விக்ஷேபத்தை நீக்கி ஆணவம் கண்மம் மாயையை நீக்கி. மலம்னா என்ன? தடைகள், விருப்பு வெறுப்பு முதலிய தடைகள். அது மட்டுமல்ல, அறியாமையும் ஒரு தடைதான். இருக்கிறதுலேயே பெரிய தடை என்னன்னா அறியாமையும் ஒரு தடைதான். ஜரா மரண மோக்ஷாய, ஜரான இந்த இடத்துல மூப்பு, மரணம்னா இறப்பு. இப்படி மோகத்திலிருந்து அவர்கள் மூப்பு இறப்பு இப்படிப்பட்ட துயரங்களிலிருந்து அவர்கள் ஜரா மரண மோக்ஷாய என்ன இடத்துல என்ன பிறவியிலிருந்து விடுதலை அடைவதற்கு மாம் ஆசிரித்ய யதந்தியே என்னை சார்ந்து பிறவி அதாவது மூப்பிலிருந்தும் இறப்பிலிருந்தும் விடுதலை அடைவதற்கு மாம் ஆசிரித்திய என்னை சார்ந்து யதந்தி ஏ ஏ எவர்கள் முயற்சி செய்கிறார்களோ, என்னை அறிவதற்கு யார் முயற்சி செய்கிறார்களோ. எந்த முயற்சி? என்ன முயற்சி? ஞானயோக சிரவண மனன நிதித்தியாசனத்தை யார் முயற்சி செய்கிறார்களோ, அதாவது தர்மத்தின் மூலமாக நியாயமான வாழ்வின் மூலமாக அவர்கள் பாவத்தை நீக்கி. இப்போ ஜராமரண மோக்ஷாயங்கிறது என்ன? மோட்சம். அதே மோட்சம். மோட்சம்ங்கிறது என்ன? பிறவி தலையிலிருந்து விடுதலை அடைதல். அதை அடையிறதுக்கு என்ன செய்யணும்? மாம் ஆசிரித்திய என்னை அறிய, என்னுடைய மெய் அறிவை அடைய யார் முயற்சி செய்கிறார்களோ. ஞானயோக சாதனைக்கு விவேகத்தை முமுட்சுத்துவத்தை அடைந்து மலம் கர்மயோகத்தின் மூலமாக, இறை வழிபாட்டின் மூலமாக, பிரார்த்தனையின் மூலமாக மலத்தை நீக்கி, விக்ஷேபமாகிய மனம் மனதையும் நீக்கி. விக்ஷேபம்னா என்ன? இந்த இடத்துல விக்ஷேபம்ங்கிறது என்ன? சஞ்சலப்படுகின்ற மனம். சஞ்சலமான இந்த மனதை நீக்கி, உபாசனைகள் மூலமாக சஞ்சலப்படுகின்ற மனதை நீக்கி, அடுத்து என்ன? ஆவரணம். மலம், விக்ஷேபம், ஆவரணம். அந்த மூடப்பட்டு இருத்தல், ஆவரணம் மறைத்தல். அந்த மறைத்தலுங்கிறத அறியாமையாகிய அந்த அறிவை அடைவதற்கு யார் ஞான யோகத்திற்கு சாதனைக்கு வந்திருக்கிறார்களோ, அந்த அந்தரங்க சாதனம் பகிரங்க சாதனம் அப்படிம்பாங்க. எதுக்கு? இந்த மாம் ஆசிரித்திய என்னை அடைவதற்கு ஞானயோக விசாரம் அந்தரங்க சாதனம், கர்மயோக விசாரம் பகிரங்க சாதனம். ஞானயோக விசாரங்கிறது அந்தரங்க சாதனம். அந்தரங்க சாதனம்னா என்ன? ஞானத்திற்கு நேரடியாக ஞானத்தை கொடுப்பது சாஸ்திர குரு மூலமாக சாஸ்திர விஷயங்களை கேட்டல் அப்படிங்கிறத யார் செய்கிறார்களோ, அதே இந்த ஸ்லோகத்தில் தே அவர்கள் இப்படிப்பட்ட இதை அறிகிறார்கள்னு ஏழு சொற்களை அறிமுகப்படுத்தி அந்த ஏழு சொற்களோட இந்த அத்தியாயத்தை பகவான் நிறைவு செய்கின்றார். இப்படிப்பட்ட இவர்கள் இதை இந்த ஞானிகள், இந்த முமுட்சுக்கள் இந்த ஞான விசாரம் செய்கிறார்கள், செய்கிறவர்கள் இந்த ஏழு விதத்தை கருத்துக்களை அறிகிறார்கள் அப்படின்னு பகவான் முடிப்பார்.
அந்த கருத்துக்கள் விளக்கம் சொல்ல மாட்டார், அதோடு முடிச்சிடுறார் இந்த ஏழாவது அத்தியாயம். அப்போ எட்டாவது அத்தியாயம் எப்படி ஆரம்பிக்கும்? அந்த ஏழு என்ன என்று பகவான் கேட்பான். ஏழு என்னன்னு அர்ஜுனன் கேட்பான். பகவான் அந்த ஏழு சொற்களுக்கு விளக்கம் கூறுவார். அந்த ஏழு சொற்களினுடைய விளக்கம்தான் அடுத்த அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகம்னு பேர். அந்த ஏழு சொற்களை இதை பகவான் என்ன சொல்றாரு? தே அவர்கள் பிரம்ம தத் விருகு, அந்த என்னென்ன தத்துவத்தை அவர் அறிகிறார்கள்? பிரம்ம, அந்த பிரம்மனை அறிகிறார்கள். அந்த பிரம்மனை எப்படி அறிகிற? முதல் வார்த்தை என்ன? பிரம்மனை அறிகிறார்கள். அந்த பிரம்மனை எப்படி அறிகிறார்கள்? கிருஷ்ணம் முழுமையாக, முழுமையாக அறிவு. பிரம்மனை பற்றிய அறிவு முழுமையான அறிவு. அந்த பிரம்மனை பற்றியும் அத்தியாத்மம் கர்மம் ச அகிலம். அகிலம்னா இந்த அகில, அகிலம்னா எல்லா கர்ம, முழுமையான கர்மத்தையும் முழுமையான அத்தியாத்ம தத்துவத்தையும் முழுமையான பிரம்மத்தையும் அவர்கள் அறிகிறார்கள். அப்ப இந்த ஸ்லோகத்தில் என்ன மூணு வார்த்தை இருக்கு? அவர்கள் பிரம்மத்தையும் அத்தியாத்ம தத்துவத்தையும் முழு கர்மத்தையும் அறிகிறார்கள். பிரம்ம, அத்தியாத்மம், கர்மம் சொல்றார். அப்ப